அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பகைமாட்சி, kural எண் எட்நூத்தி அறுபத்தி எட்டு. குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இலனாம் ஏமாப்பு உடைத்து. நல்ல குணங்கள் இல்லாதவனாகவும் பல குற்றங்கள் புரிபவனாகவும் தம்முடன் நல்ல துணையும் இல்லாதவனாக இருப்பவன் பகைவருக்கு பெரிய நன்மை செய்கிறான். The person who doesn't have good qualities and is doing lot of crimes and is not having enough support is doing a great favor to his enemies. இந்த குறளை ஐயன் வந்து பகைவர் நம்மை எளிதில் வென்று விடுவான் அப்படின்னு சொல்லலை. பகைவன் பகைவனுக்கு நாம் நன்மை செய்கிறோம், பெரிய நன்மை செய்கிறோம். ஏமாப்பு என்றால் பாதுகாப்பு என்றும் பொருள் உண்டு, நன்மை என்றும் பொருள் உண்டு. பெரிய நன்மை செய்கிறோம் என்று கருத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கிறார். எதை வைத்து பெரிய நன்மை செய்கிறோம்? நாம் நல்ல குணங்கள் கொண்டவன் இல்லை. அப்படி என்றால் தீய குணங்கள் கொண்டவன். தீய குணங்கள் என்னென்ன? புகைப்பிடித்தல், மது அருந்துதல், பிறன் இல் விழைதல், பொய் பேசுதல், ஏமாற்றுதல், வஞ்சகம் புரிதல், புறம் கூறுதல், இப்படி எடுத்துக்கலாம். இது எல்லாம் இல்லாமல் இருக்கிறது நல்ல குணங்கள். அப்போ குணன் இலன், நல்ல குணங்கள் இல்லாதவன். குற்றம் பல புரிபவன். குற்றம் பலவாயின் என்னென்ன குற்றங்கள் புரிகிறோம்? பொய் பேசுகிறோம், திருடுறோம், ஏமாத்துறோம், கொள்ளையடிக்கிறோம், கற்பழிக்கிறோம், கொலை புரி கொலை புரிகிறோம், முதுகில் குத்துறோம். இப்படி குற்றங்கள் பல புரிபவன். இப்படி இருப்பவனுக்கு எவனா துணைக்கு வருவானா? எவனும் வரமாட்டான். தனி மரமாக தான் அவன் நிற்கணும். அப்படிப்பட்ட துணை இல்லாத தனிமரமாக வாழ்பவன் இவன் என்ன செய்கிறான்னா பகைவருக்கு பெரிய நன்மையை செய்கிறான். அப்போ ஒரு பகைவர் வந்து இவனை வெல்லணும்னா இந்த மூன்றும் இல்லாமல் இருந்தால், நல்ல குணநலன்கள் கொண்டவனாக இருந்தால், குற்றங்கள் இல்லாமல் இருந்தால், நல்ல துணை இருந்தால் அந்த பகைவரால் இவனை வெல்ல முடியாது. அப்போ பகைவனுக்கு இவன் நன்மை செய்யவில்லை. மாறாக தீய குணங்கள் இருந்து குற்றங்கள் பல செய்து துணைகளும் இல்லாமல் இருந்தால் பகைவன் இவனை எளிதில் வெல்லும் அளவிற்கு பகைவனுக்கு இவன் துணை செய்கிறான் அப்படின்னு வள்ளுவர் கொஞ்சம் நையாண்டியாக சொல்லியிருக்கிறார். இது அரசனுக்கு பொருந்தும், ஒரு குழுவுக்கும் பொருந்தும், ஒரு அலுவலகத்துக்கும் பொருந்தும். அலுவலகத்திலே இதே தாங்க. நல்ல குணம் நமக்கு இல்லை, நம்முடன் பணியாற்றுபவர்களிடம் இல்லை, வாடிக்கையாளர்களிடம் இல்லை. பல குற்றங்கள் நம் தொழிலில் செய்கிறோம். எகெயின்ஸ்ட் எத்திக்ஸ் என்று சொல்வோம், அறனிற்கு முரணாக அந்த மாதிரி பல விஷயங்கள் செய்கிறோம். அது வெளிப்பட்டுடுது. இந்த சமயத்தில் நம்ம ஒரு விஷயத்தில் சிக்கிக்கொள்கிறோம். அப்போது நமக்கு துணையாக யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ தனித்து விடப்படுவோம்.
இது நமக்கு போட்டியாளராக யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய நன்மை. நம்ம போட்டியாளரை வெல்லணும்னா அவங்களோட போய் போட்டி போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம நாம் ஒழுங்காக கவனித்து கொண்டால், சில பல நடவடிக்கைகளை ஒழுங்காக செய்தால் அதுவே நாம் போட்டியாளரை வெல்லும் மந்திரமாக நமக்கு இருக்கும். என்னென்ன நடவடிக்கைகள்? நல்ல குணநலன்கள் அந்த அலுவலகத்தினுடைய அந்த அமைப்பினுடைய தலைவருக்கும் அவருடன் பணியாற்றுபவர்களுக்கும் இருக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் குற்றம் புரியாதவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் அனைவருக்கும் நல்ல துணை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர்கள் போட்டியாளரை வெல்வது எளிது. அப்படி இல்லை என்றால் போட்டியாளர்கள் இவரை வெல்வது எளிது. போட்டியாளருக்கு இவர்கள் பெரிய நன்மை செய்து கொடுக்கிறார்கள். அருமையான குறள்கள். குணன் இளனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிழலாம் ஏமாப்பு உடைத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷி நேத்ராலயா, விடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.